வணக்கம் அன்பு நண்பர்களே, இந்த வீடியோவில் நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்த டிரைவர், HOUSEKEEPING, சமையல் வேலை, வீட்டு வேலை, செக்யூரிட்டி வேலை வாய்ப்பு இதில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஜிவிஎஸ்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலையில் பத்து மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே திங்கக்கிழமையிலேருந்து சனிக்கிழமைக்குள்ளே கூப்பிடுங்க. Nine six two nine double two double two double செவன்கிற primary number. இதெல்லாம் ஹெச்ஆரோட நம்பர். மெயினாக உங்களுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அந்த நிறுவனம் தர்ற சம்பளத்துக்கு நீங்கள் தகுதியான எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா அந்த நிறுவனம் அந்த சம்பளம் கொடுப்பாங்க. ஜிவிஎஸ் வந்து உங்களோட சேலரிக்கு எந்த கேரண்டி சொல்ல மாட்டாங்க. பட் நிறுவனம் என்ன சம்பளம் தர்றாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லிடுறோம். உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நிறுவனம் உங்களுக்கு தருவாங்க. ஏன்னா பதினாறு வருஷமா வேலை வாய்ப்புக்குன்னு பிரத்யேகமாக்குறது GVS Jobs. அதில் தான் அந்த நிறுவனங்கள் அவங்க ஆட்கள் தேவையை தேடிட்டு இருக்காங்க. வாங்க, இன்னைக்கு இருக்கிற சற்று முன் வந்த டிரைவர், HOUSEKEEPING, சமையல் வேலை, வீட்டு வேலை, செக்யூரிட்டி வேலையில என்னென்ன வேலை வாய்ப்பு புதுசாக வந்திருக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். முதல் வேலை வாய்ப்பு ஓஎம்எஸ் ஹாஸ்பிட்டல் டிரைவர் பேட்ச் கேட்குறாங்க. நைட் ஷிஃப்ட் டிரைவரு, பதினாறாயிரத்துலேருந்து இருபதாயிரம் சம்பளம். ஆம்புலன்ஸ்ல நைட் ஷிஃப்ட் மட்டும் ஓட்டுற மாதிரி, தேவைப்பட்டா போயிட்டு வர்ற மாதிரி ஆம்புலன்ஸ்ல வேலை வாய்ப்பு, நைட் ஷிஃப்ட் டிரைவர் வேலை. ஓஎம்எஸ் ஹாஸ்பிட்டல், பள்ளர் ரோடு, வீரவாண்டி பிரிவில் இருக்கு. அடுத்த நிறுவனம் பாருங்க, சிக்கந்தர்னு சொல்லி ராமநாதபுரத்துல சமையல் வேலை கேட்டிருந்தாங்க. தமிழ்நாடு முழுவதும் உங்கள் ஊர்லயே வேலை வாய்ப்பு இப்ப வர ஆரம்பிச்சிருச்சு. இப்ப நீங்க பாக்குறது சிக்கந்தர் ஹோம்கிற நிறுவனத்துல சமையல் வேலை கேட்கறாங்க ராமநாதபுரத்திலேயே. சம்பளம் பன்னெண்டாயிரத்துல இருந்து பதினாறாயிரம். அடுத்து ஊட்டியில அன்னை உணவகம்னு சொல்லி இங்க சமையல் வேலை கேட்கறாங்க. ஊட்டியில பன்னெண்டாயிரத்துல இருந்து பதினாறாயிரம் தங்குற இடத்தோட அன்னை உணவகத்துல சமையல் வேலைக்கு இருக்கு. அடுத்து பாருங்க, எம்ஜி காட்டன் இந்த நிறுவனத்துல தங்குற இடத்தோட செக்யூரிட்டி கேட்கறாங்க. பதினஞ்சாயிரத்துல இருந்து பத்தொன்பதாயிரம் சம்பளம், தங்குற இடத்தோட செக்யூரிட்டி வேலை வாய்ப்பு. இதுல நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், நிறுவனம் இந்த சம்பளத்தை தர்றதுக்கு என்ன எதிர்பார்க்கிறாங்க அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். அந்த கல்வி தகுதி, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருந்துச்சுன்னா இந்த சம்பளம் கொடுப்பாங்க. மற்றபடி சம்பளத்துக்கு ஜிவிஎஸ் எந்த கேரண்டியும் சொல்ல மாட்டாங்க. இப்போ இந்த எம்ஜி காட்டன் செக்யூரிட்டி வேலை வாய்ப்புக்கு உங்களுக்கு என்ன கல்வி தகுதி கேட்கறாங்க அப்படின்னா, இன்வேர்ட் அவுட்வேர்ட் நோட்ல எழுதுறது மாதிரி, ஒரு இங்கிலீஷ் தமிழ் எழுதுற மாதிரி டென்த்து படிச்ச மாதிரி கேட்கறாங்க. ஒன்னு டு ரெண்டு வருஷம் செக்யூரிட்டி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதுங்கிறாங்க. பதினஞ்சாயிரத்துல இருந்து பத்தொன்பதாயிரம் சம்பளம் தருவாங்க. வயசுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐம்பது வயசுக்குள்ள இருக்கணும் அப்படிங்கிறாங்க. எம்ஜி காட்டன் செக்யூரிட்டி. இந்த மாதிரி ஒவ்வொரு வேலைக்கும் அதுக்கான எதிர்பார்ப்பு நிறுவனத்துக்கு இருக்கும். சும்மா அவங்க சேலரி இதுல சொன்ன சேலரி கொடுத்துட மாட்டாங்க. அது இல்லாம கால் சென்டருக்கு நிறைய பேர் கால் பண்றீங்க.
நான் சொல்றேன் பாருங்க, ஜிவிஎஸ்ல இத்தனை நம்பர் இருக்கு. இந்த ஹெச்ஆர் வந்து இந்த நம்பர்ல இருந்தா உங்களுக்கு திருப்பி கால் பண்ணுவாங்க. ஆறு ஹெச்ஆர் இருக்காங்க, ரெண்டு ஜிஎம் இருக்காங்க. உங்களுக்கு வேலை வாய்ப்பு உறுதி செய்யறதுக்கே இருக்காங்க. அதனால இன்னைக்கே வேலை தேவைப்படுறவங்க மட்டும் கூப்பிடுங்க, மற்றவங்க எல்லாம் கால் பண்ண வேண்டாம். உங்களுக்கு இருக்கிற வேலை வாய்ப்பெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஜிவிஎஸ்கே கால் பண்ண வேண்டியதில்லை. நம்மளோட மொபைல் ஆப்பே ஓபன் பண்ணி பார்க்கலாம். என்னைக்கு வேலைக்கு போக போறீங்களோ அன்னைக்கு நீங்க கூப்பிடுங்க, உறுதியா ரெண்டே நாள்ல உங்களுக்கு வேலை கிடைச்சிரும். நூறு சதவீதம் இலவச வேலை வாய்ப்பு தான் எல்லாமே. அடுத்து பாருங்க, உங்களுக்கு எவ்ரிடி ஸ்பின்னிங் மில் கோர்ட் ஸ்ட்ரீட்ல சமையல் வேலை கேட்கறாங்க. பதினெட்டாயிரத்துல இருந்து இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம், தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு இருக்கு. இது அஞ்சு பேத்துக்கு சமைக்கிற மாதிரி கேட்கறாங்க. அடுத்த வேலை வாய்ப்பு காட்டன் வேர்ல்டு கிரியேஷன் செக்யூரிட்டி கேட்கறாங்க. குமார் நகர் பகுதி, பதினாலாயிரத்துல இருந்து பதினெட்டாயிரம். இன்வேர்டு அவுட்வேர்ட்ல ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி கேட்கறாங்க. டென்த்து படிச்ச மாதிரி கேட்கறாங்க. அடுத்து ராதா ஹோம்னு சொல்லி பெங்களூர்ல சமையல் வேலை கேட்கறாங்க. சம்பளம் பன்னெண்டாயிரத்துல இருந்து பதினாலாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து தங்கம்மன் இம்பெக்ஸ் டிரைவர் பேட்ச் கேட்கறாங்க. பழைய பஸ் ஸ்டாண்ட் பகுதி, பதினெட்டாயிரத்துல இருந்து இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து seven eleven global incorporation delivery boys கேட்கறாங்க. இஎஸ்ஐ பதினாறாயிரத்துல இருந்து இருபதாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. ஆனந்த் கோசேரிஸ் கோயம்புத்தூர்ல. இப்ப பாருங்க, நான் உங்களுக்கு ராமநாதபுரத்துல சொன்னேன், ஊட்டியில சொன்னேன், கோயம்புத்தூர்ல சொன்னேன். உங்க ஏரியாவிலேயே வேலை வாய்ப்பு வந்துட்டு இருக்கு. தமிழ்நாடு முழுவதும் எக்ஸ்க்ளூசிவா இந்த மாதிரியான வேலை வாய்ப்பை சொல்றதுக்கு GVS Jobs தமிழ்நாடுன்னு ஒரு யூடியூப் சேனல் நம்ம துவங்கி இருக்கிறோம். அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்பதான் இன்னும் எக்ஸ்க்ளூசிவான வீடியோக்கள் அதுல போட நம்ம தயாராயிட்டு இருக்கோம். நம்ம இந்த யூடியூபோட டிஸ்கிரிப்ஷன்ல பாருங்க, அந்த லிங்க்கும் கொடுத்துருக்கேன். கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க GVS Jobs தமிழ்நாடுங்கிற சேனலை. அடுத்து பாருங்க, அதித் ட்ரேடர் செக்யூரிட்டி கேட்கறாங்க, பதினாறாயிரத்துல இருபதாயிரம். ஹிட்டன் ஐஎன்சி டிரைவர் பேட்ச் கேட்கறாங்க, Karumbalayam. S R traders delivery boys, Amman cable network driver batch கேட்கறாங்க, தங்குற இடத்தோட பதிமூணாயிரத்துல இருந்து பதினேழாயிரம் சம்பளம் டிரைவர் பேட்ச். ஆக்டிவ் கோட் சொல்யூஷன்ஸ்ல டெலிவரி பாய்ஸ் கேட்கறாங்க. பிராமிஸ் அப்பேரல்ல வீட்டு வேலை கேட்கறாங்க, பதினாலாயிரத்துல இருந்து பதினெட்டாயிரம் சம்பளம். மேகலா ஹோம்ல சமையல் வேலை கேட்கறாங்க. எஸ்என் அப்பேரல்ல டிரைவர் பேட்ச் கேட்கறாங்க. சோலா டயர்ஸ்ல டிரைவர் எல்எம்பி கேட்கறாங்க. எக்ஸிமோ ஸ்டோர் ரூம்ல HOUSEKEEPING கேட்கறாங்க. இந்த மாதிரி லிஸ்ட் போய்கிட்டே இருக்கும். இன்னைக்கு டேட்ல சமையல் வேலைக்கு எவ்வளவு வேலை வாய்ப்பு இருக்குது அப்படின்னு இப்ப ஸ்கிரீன்ல வருது பாருங்க. டிரைவர் பேட்ச்ல ஒரு ஏழு வேலை இருக்கு, சமையல் வேலை அஞ்சு வேலை இருக்கு, டெலிவரி பாய்ஸ்ல நாலு வேலை இருக்கு, HOUSEKEEPING நாலு வேலை வாய்ப்பு இருக்கு, செக்யூரிட்டி மேல் மூணு இருக்கு, டிரைவர் எல்எம்பி மூணு இருக்கு. இது எல்லாம் தான் சற்று முன் வந்த டிரைவர் HOUSEKEEPING வேலை வாய்ப்புகள். மொத்தம் இருபத்தி ஆறு கம்பெனியில வேலை வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் தான் ஜிவிஎஸோட நம்பரு.
நீங்க கால் பண்ண வேண்டியது nine six two nine double two double two double seven call பண்ணுங்க. அப்படி பத்து மணில இருந்து ஆறு மணி வரைக்கும் கூப்பிட்டீங்கன்னா போதும், கம்பெனி நம்பர் கொடுத்துருவாங்க. அப்படி உங்க போன் எடுக்கலைனாலும் நம்மளோட அந்த மற்ற நம்பர்ல இருந்து உங்களுக்கு கால் வரும், உங்களுக்கான வேலை வாய்ப்பு உறுதி செய்வாங்க. நூறு சதவீதம் இலவசம் தான், hundred percent free jobs. வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணணும்னா ஒரு ஒன் பிப்டில இருந்து த்ரீ ஹண்ட்ரட் வரைக்கும் கட்டுற மாதிரி இருக்கும். அது எதுக்குன்னா ஆறு மாசம் வேலிடிட்டி, தேவைப்பட்டா கட்டிக்கலாம். ஜிவிஸோட இணைஞ்சிக்கிற அத்தனை பேத்துக்கும் வேலை வாய்ப்பு உத்தரவாதம் இருக்கு. பட் சம்பளம் உங்களுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா அதுக்கான சம்பளம் கண்டிப்பா நிறுவனம் கொடுப்பாங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.